Hi friends, welcome back to our channel. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. இன்னைக்கான எபிசோடில் என்ன நடக்குது பார்த்தீங்கன்னா, மது ஆனந்த் கிட்ட ரியா பற்றின எல்லா விஷயத்தையுமே சொல்லுவாங்க. அவள் காசுக்காக தான் என்னை கல்யாணம் பண்ணிக்கிட்டா, என் மூலியமாக குழந்தை பெற்றுக்கிட்டா, அந்த குழந்தையும் லக்ஸூரியஸான வாழ்க்கை வாழ முடியாதுன்றதுக்காக அவன் என்னை டிவோர்ஸ் பண்ணிட்டா அப்படின்னு சொல்லிட்டு இருப்பாங்க. அதெல்லாம் கேட்ட ஆனந்த் வந்து அப்படியே யோசிச்சுட்டே இருக்கும்போது தீபா வந்துட்டு, ஆமாம் ரியா வந்து பணத்துக்காக தான் உங்களை கல்யாணமே பண்ணிக்கிட்டா அப்படின்னு வந்து சொல்லிட்டு இருப்பாங்க. அப்போ ஐஸ்வர்யா வந்து பார்ப்பாங்க, யார் இது புதுசாக ஒருத்தன் இருக்கிறான் ஆனந்த் கிட்ட வேற பேசிகிட்டு இருக்கான்னு வந்து பார்ப்பாங்க. அவங்க ஆனந்த் கிட்ட மது எல்லாத்தையும் சொல்கிறத கேட்டுட்டு, ஓ இவன் தான் வந்து ரியாவோட ஃபர்ஸ்ட் ஹஸ்பண்டாம், எல்லா உண்மையும் சொல்லிட்டான் போல இருக்குதே, சரி விடு அந்த ரியாவும் இங்கேருந்து போனால் அது நமக்கு நல்லது தான் அப்படின்னு வந்து யோசிச்சுட்டு இருப்பாங்க. இங்கே ரியா பார்த்தீங்கன்னா பார்க்கில் நின்று யோசிச்சுட்டு இருப்பாங்க, இன்னும் இந்த மது வரவே இல்லை, ஒருவேளை அந்த தீபா நம்மளை இங்கே வர வச்சுட்டு மதுவை வீட்டுக்கு வர வச்சிருப்போனோ, அவள் பண்ணாலும் பண்ணுவான் அப்படின்ட்டு மதுவோட ஃபோட்டோவை அந்த ரவுடி கிட்ட காட்டிட்டு அவங்க அங்கேருந்து கிளம்பிடுவாங்க. இங்கே தீபா வந்து ஆனந்த் கிட்ட சொல்லிட்டு இருப்பாங்க, இவர் சொல்கிறது எல்லாமே உண்மைதான், மீனாட்சி அக்காவை பற்றி நீங்கள் கொஞ்ச நேரம் யோசிச்சு பாருங்களேன், அவங்க உங்கள் ரெண்டு பேரையும் பிரிக்கிறதுக்காக தான் இதெல்லாம் பண்ணியிருக்கா, காசுக்காக தான் உங்களை கல்யாணம் பண்ணியிருக்கா அப்படின்வாங்க. அப்போ மதுவும் ஆனந்த் கிட்ட, நான் உங்ககிட்ட வந்து சொல்லணும்னு நினச்சேன், எல்லா உண்மையும் சொல்லிட்டேன், நான் கிளம்புறேன்னு சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்புவார். கரெக்டாக பார்த்தீங்கன்னா ரியாவும் வீட்டுக்கு வருவாங்க. மது அங்கேருந்து கிளம்பி போயிடுவாங்க. நேராக ஐஸ்வர்யா கிட்ட போயிட்டு அவன் வந்துட்டு போன விஷயத்தை எனக்கு கால் பண்ணி சொல்லியிருக்கலாம்ல அப்படின்னு வந்து கேட்பாங்க. அது கேட்ட ஐஸ்வர்யா, அவன் யாருன்றதே எனக்கு தெரியாது, எனக்கு தெரிஞ்சதும் உனக்கு கால் பண்ணலாம்னு நினச்சா அதுக்குள்ளேயே நீயே வந்துட்ட அப்படின்வாங்க. சரின்னு சொல்லிட்டு கோவமா உள்ளே போவாங்க. அப்போ ஆனந்த் வந்து ரியாவை பார்த்துட்டு எங்கே போயிட்டு வர அப்படின்னு வந்து கேட்பாங்க. லாயர் ஆஃபீஸ்க்கு தான் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. எதுக்காக போன அப்படின்னு ஆனந்த் கேட்பாங்க. அதுக்கு ரியா வந்துட்டு, ஒன்றும் இல்லை, நீ இன்னும் மீனாட்சி வந்து டிவோர்ஸ் பண்ணல, அதுக்காக தான் போயிட்டு அவரை பார்த்து பேசிட்டு வந்தேன் அப்படின்வாங்க. அது கேட்ட ஆனந்த் எதுவுமே பேசாமல் அங்கேருந்து போயிடுவாங்க. அப்போ ரியா மனசுக்குள்ளே என்ன ஆனந்த் ஒரு மாதிரி இருக்கான், ஒருவேளை அவனுக்கு உண்மைலாம் தெரிஞ்சு நம்ம மேலே கோமா இருக்கானா அப்படின்னு வந்து யோசிச்சுட்டு இருப்பாங்க. நெக்ஸ்ட் என்ன பார்த்தீங்கன்னா தீபா மைத்திலி மீனாட்சி ரெண்டு பேர்கிட்டையும் மது வந்து எல்லா உண்மையும் ஆனந்த் கிட்ட சொல்லியாச்சு, தெரிஞ்ச உடனே அவரோட முகம் எல்லாமே மாறி போயிடுச்சு அப்படின்வாங்க. அது கேட்ட மைத்திலி வந்துட்டு, நானும் எல்லாத்தையும் பார்த்துட்டு தான் இருந்தேன், உன்னோட புருஷன் முகம் மாறி போயிடுச்சுன்னு மீனாட்சி கிட்ட சொல்லுவாங்க. அது கேட்ட மீனாட்சி வந்து, இங்கே பாருங்க அந்த ஆளோட முகம் மாறினா என்ன மாறாக்காட்டி என்ன, என் கூட வாழ பிடிக்கலன்னு சொன்னதுக்கு அப்புறம் எனக்கும் அந்த ஆளோட வாழ பிடிக்கவே இல்லை. அப்போ தீபா வந்து மீனாட்சி கிட்ட, அவருக்கு இன்னும் உங்கள் மேலே லவ் இருக்குது, அவர் ரியா வந்து பேசுனதுலாம் மயங்கி தான் அவர் வந்து தெரியாமல் வார்த்தை விட்டுட்டாரு, அவர் கண்டிப்பாக ஒரு நாள் ரியாவை விட்டுட்டு உங்கள் கூட வந்து சேருவார், கண்டிப்பாக நான் சொல்கிறது நடக்கும், நம்ம எல்லாருமே பழையபடி கூட்டு குடும்பமாக சந்தோஷமாக வாழ தான் போகிறோம், கண்டிப்பாக நான் சொன்னதெல்லாம் நடக்கும் சத்தியம் அப்படின்னு வந்து சொல்லிட்டு இருப்பாங்க. நெக்ஸ்ட் சீனில் பார்த்தீங்கன்னா கார்த்திக் ஸ்வீட் வாங்கிட்டு போயிட்டு அங்கே இருக்க எம்ப்ளாயிஸ் எல்லாருக்கிட்டே கொடுப்பாங்க. எதுக்காகன்னு எல்லாருமே கேட்கும்போது, என்னென்ன இப்படி கேட்குறீங்கன்னு, நாளைக்கு என்ன ரொம்ப முக்கியமான நாள் தெரியுமா, நாளைக்கு May 1 தொழிலாளர்கள் தினம் அப்படின்னாங்க, இதை கூட நீங்கள் தெரிஞ்சு வச்சுக்காம இருக்கீங்க அப்படின்வாங்க. அதை கேட்ட தொழிலாளர்கள் எல்லாருமே, ஏன்னாங்க இது ஒரு நாளாக தான் கடந்து போயிருக்கோம், நாங்கள் செலிப்ரேட்லாம் பண்ணதே இல்லை அப்படின்னாங்க. ஏங்க நம்ம இந்த நாளையும் நம்ம செலிப்ரேட் பண்ணோம், ஏன்னா நம்ம வருஷம் ஃபுல்லாக வேலை செய்கிறோம், நமக்கான நாள் இது, எல்லாருமே ஸ்வீட் எடுத்துக்கோங்க அப்படின்வாங்க. அப்போ ஆனந்த் வந்துட்டு என்ன வேலை செய்யாமல் நீங்கள் பாட்டுன்னு வந்துட்டு எல்லாருமே பேசிட்டு ஸ்வீட் சாப்பிட்டுட்டு இருக்கீங்க அப்படின்னு வந்து கேட்பாங்க. அதை கேட்ட உடனே கார்த்திக் வந்துட்டு அது ஒன்றும் இல்லை, தொழிலாளர்கள் தினம் வருதுல்ல, அதுக்காக தான் ஸ்வீட் எடுத்திருக்கோம் அப்படின்வாங்க. சரி நீங்கள் பேசுனதுலாம் போதும், நீங்கள் வேலையை பாருங்க அப்படின்னு வந்துட்டு ஆனந்த் சொல்லும்போது அப்போ கார்த்திக் வந்து அண்ணா நீங்கள் கொண்டு போயிட்டு ஏன் நம்மளோட பாஸுக்கும் ஸ்வீட் கொடுங்க அப்படின்வாங்க. அப்போ ஆனந்த் வந்து ஸ்வீட்லாம் வேணாம்னு சொல்லும்போது அருண் வந்து ஆனந்த் கிட்ட நீ ஸ்வீட் எடுத்துக்கோ, அதால் தேவையில்லாத பிரச்சனை வரக்கூடாது அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. அவரும் கொண்டு போய் கொடுத்ததுக்கப்புறம் ரெண்டு பேருமே ஸ்வீட் எடுத்துப்பாங்க. அப்போ ஆனந்த் வந்துட்டு உங்கள் எல்லாருக்குமே தொழிலாளர்கள் தினம் வாழ்த்துக்கள் சொல்கிறோம் அப்படின்வாங்க. அதை கேட்டால் கார்த்திக் வந்துட்டு ரொம்ப நன்றி பாஸ் அப்படின்னு வந்து சொல்லிட்டு இருப்பாரு. சரி வேலையை பாருங்கன்னு சொல்லிட்டு அங்கேருந்து போவாங்க. அப்போ கார்த்திக் வந்து எல்லாருக்கிட்டையும் ரெடி ரெடி எல்லாருமே வந்து முதலாளி வாழ்க அப்படின்வாங்க. எல்லாரும் பார்த்தீங்கன்னா அதையே சொல்லிட்டு இருப்பாங்க. அப்போ அவர் வந்துட்டு தொழிலாளின்னு சொல்லுவாங்க. அண்ணே போதுன்னே எல்லாருமே காண்டாயிடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு வேலையை பாருங்க அப்படின்வாங்க. எல்லாரும் பார்த்தீங்கன்னா அவங்க வேலையை போய் பார்த்துட்டு இருப்பாங்க. நெக்ஸ்ட் சீனில் பார்த்தீங்கன்னா ரியா கார்த்திக்கு கால் பண்ணிட்டு என்ன ஆனந்த் அந்த கார்த்திக்கை 2 நாளில் ஆஃபீஸை விட்டு துரத்துறேன்னு சொன்னால், ஆனால் அவன் வந்துட்டு ஜெயிச்சிருவான் போல இருக்கு, அதுக்கப்புறம் நாம தான் அசிங்கப்பட்டு அவமானப்பட்டு இந்த வீட்டை விட்டு போயிடுற மாதிரி ஆகும், எதனா நீ பண்ணு அப்படின்னு வந்து சொல்லிட்டு இருப்பாங்க. அது கேட்ட ஆனந்த் வந்து நான் எல்லா முயற்சியும் பண்ணிட்டு தான் இருக்கேன், ஆனால் எதுவுமே ஒர்க் அவுட் ஆக மாட்டேங்குது. அது மட்டும் இல்லாமல் ஃபேக்ட்ரியில் லேபர்ஸ் முதற்கொண்டு எல்லாருமே அவனுக்கு ஃபேவராக தான் இருக்காங்க அப்படின்வாங்க. அதை கேட்ட ரியா வந்து என்ன ஆனந்த் ஏதோ நம்பிக்கை இல்லாத மாதிரி பேசிட்டு 3 நாள் தான் நான் ஆகுது, அதுக்குள்ளே நான் கார்த்திகை ஓட ஓட விரட்டிடுவேன்னு ஆனந்த் சொல்லிட்டு இருப்பாங்க. அப்போ ஐஸ்வர்யா ஃபோன் வாங்கி ஆனந்த் கிட்ட இங்கே பாருங்க மாமா, நான் சொல்கிறத நல்லா கேட்டுக்கோங்க, உங்களோட ரூட்டில் போயிட்டு கார்த்திகை துரத்துறது ரொம்பவே கஷ்டம் அப்படின்னு வேற என்ன பண்ண சொல்கிறேன்னு ஆனந்த் கேட்பாங்க. அப்போ ஐஸ்வர்யா வந்துட்டு கார்த்திகை விடாமல் தொடர்ந்து 10 நாள் வேலை செய்ய சொன்னாலும் அவர் செய்வார், அதனால அவரை நம்ம சென்டிமெண்ட்டாக தான் தாக்கணும். அத்தைக்கு கார்த்திக்னா ரொம்ப உயிர், அவர் கஷ்டப்படுறத அவங்களால தாங்கிக்க முடியாது. கார்த்திக் ஃபேக்ட்ரியில் கஷ்டப்பட்டு வேலை செய்கிறத பார்த்தா அவங்களால கண்டிப்பாக தாங்கிக்க முடியாது, அவங்க கண்டிப்பாக ஃபீல் பண்ணுவாங்க, அதை தான் நம்ம சாதகமாக யூஸ் பண்ணிக்கணும் அப்படின்னு வந்து சொல்லிட்டு இருப்பாங்க. அதை கேட்ட ஆனந்த் ஒன்றும் புரியலன்னுவாங்க. கார்த்திக் கிட்டே இந்த வேலையை வேண்டாம் ஒன்று வேணாம் சொல்லிட்டு சொத்து எழுதி கொடுக்கறதுக்கு கூட வாய்ப்பு இருக்குதுங்க, அதனால நம்ம ஈஸியாக ஜெயிச்சிடலாம் அப்படின்னு வந்து சொல்லிட்டு இருப்பாங்க. சரி என்ன செய்யலான்னு வந்து ஆனந்த் கேட்பாங்க. அதுக்கு ஐஸ்வர்யா வந்துட்டு கார்த்திக் வேலை செய்யறத வீடியோ எடுத்து எனக்கு அனுப்புங்க, ஏன்னா கார்த்திக் வந்து தான் அவங்களுக்கு ரொம்ப முக்கியமே, உங்கள் 2 பேரை தவிர அப்படிப்பட்ட பையன் வேலை செய்யறதை பார்த்து அவங்களால தாங்கிக்க முடியுமா அப்படின்னு வந்து கேட்பாங்க. அதை கேட்ட ஆனந்த் வந்துட்டு ஆமாம் கார்த்திக் சின்னதாக கஷ்டப்பட்டா கூட அவனுக்கு என்னமோ உயிர் போகிற மாதிரி அவங்க ரொம்பவே கஷ்டப்படுவாங்க, ரொம்ப கஷ்டப்படுற மாதிரி வீடியோவை பார்த்தா கண்டிப்பாக அவங்க இங்கே வந்து கூட்டிகிட்டு போயிடுவாங்க, அதுக்கப்புறம் நம்ம ஈஸியாக ஜெயிச்சிடலாம் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. சரி நீங்கள் சீக்கிரமாகவே எனக்கு வீடியோ சென்ட் பண்ணுங்கன்னு ஐஸ்வர்யா சொல்லுவாங்க. ஆனந்தும் சரின்னு சொல்லிட்டு ஃபோனை கட் பண்ணிட்டு கார்த்திக் கஷ்டப்பட்டு வேலை செய்கிறத அதை அப்படியே வீடியோவாக எடுத்து ஐஸ்வர்யாவுக்கு அனுப்பிடுவாங்க. ஐஸ்வர்யாவும் பார்த்தீங்கன்னா அந்த வீடியோவை பார்த்துட்டு ரொம்பவே சந்தோஷப்படுவாங்க. ஏன்னா கார்த்திக் தரையை வந்து தொடச்சிட்டு இருப்பாங்க.
இதை பார்த்தாங்கன்னா அத்தை ரொம்பவே கஷ்டப்படுவாங்க. அதுக்கப்புறம் நம்ம ஜெயிச்சிடலாம், நம்ம நினச்ச மாதிரியே கார்த்திக்கை வீட்டை விட்டு வெளியே அனுப்பிடலாம் அப்படின்னு வந்து சொல்லிட்டு, சரி இந்த வீடியோவை நான் போய் அத்தை கிட்ட காட்டுறேன்னு சொல்லிட்டு நேராக அபிராமி கிட்ட போயிட்டு, அத்தை கார்த்திக் ஃபேக்ட்ரியில் எந்த அளவுக்கு கஷ்டப்படுறாருன்றது உங்களுக்கு தெரியுமா அப்படின்னு வந்து சொல்லிட்டு அந்த வீடியோவை வந்து காட்டுவாங்க. அதை பார்த்த உடனே அபிராமிக்கு பார்த்தீங்கன்னா ரொம்பவே கஷ்டமாகும். என் பையனுக்கு என்ன தலையெழுத்தோ, இந்த மாதிரியான வேலையெல்லாம் செய்கிற ஆண்டவன் ஏன் தான் அவனை இந்த அளவுக்கு சோதிக்கிறான்னு தெரியவே இல்லை அப்படின்னு வந்து சொல்லிட்டு இருப்பாங்க. அதை கேட்ட ஐஸ்வர்யா வந்துட்டு நம்ம நினச்ச மாதிரி அத்தை கண் கலங்குறாங்க, அடுத்தது அத்தை ஃபேக்ட்ரிக்கு போவாங்க, நம்ம நினச்ச மாதிரி எல்லாமே நடக்கும் அப்படின்னு வந்து பார்த்துட்டு இருப்பாங்க. அபிராமி ஃபீல் பண்ணிட்டு அப்படியே உட்காந்துட்டு இருப்பாங்க. ஐஸ்வர்யாவை அங்கேருந்து போயிடுவாங்க. நெக்ஸ்ட் சீனில் பார்த்தீங்கன்னா ரியா ஐஸ்வர்யா கிட்ட என்னாச்சு அப்படின்னு வந்து கேட்பாங்க. நான் தான் சென்டிமெண்ட் ட்ராமா ஒர்க் அவுட் ஆகும் சொன்னேன்ல, அத்தை அந்த வீடியோவை பார்த்து கண் கலங்கிட்டாங்க, இன்னும் கொஞ்ச நேரத்தில் ஃபேக்ட்ரிக்கு போனாலும் போவாங்க அப்படின்னு வந்து சொல்லிட்டு இருப்பாங்க. எங்கள் அருணாச்சலம் வந்து அபிராமி கிட்ட என்னாச்சுனாச்சே ஏன் ஒரு மாதிரி இருக்கு அப்படின்னு வந்து கேட்பாங்க. அதுக்கு அபிராமி வந்துட்டு நம்ம கார்த்திகை எவ்வளோ செல்லமாக வளர்த்தோம், ஆனால் அவன் ஃபேக்ட்ரியில் மாப் போட்டு தரையை தொடச்சிட்டு இருக்கான், அதை நினைக்கும் போது ரொம்ப கஷ்டமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இருப்பாங்க. அதை கேட்டால் அருணாச்சலம் வந்து நம்ம எல்லாருமே ஒன்றா இருக்கணுன்றதுக்காக தானே கார்த்திக் எந்த அளவுக்கு கஷ்டப்படுறான், நீ ஃபீல் பண்ணால் எல்லாமே கெட்டு போயிடும் அப்படின்னு சொல்லிட்டு இருப்பாங்க. அதை கேட்ட அபிராமி வந்துட்டு இல்லைங்க, கார்த்திக் வந்து கஷ்டப்படக்கூடாது, அவன் ஃபீல் பண்ணக்கூடாதுன்னு நினச்சிட்டு இருந்தான், ஆனால் எல்லாமே மாறி போயிட்டு அவன் ஃபேக்ட்ரியில் ரொம்ப கஷ்டப்படுறான், இதெல்லாம் என்னால் தாங்கிக்கவே முடியல, ரொம்ப கஷ்டமாக இருக்குது, நான் ஃபேக்ட்ரிக்கு ஒரு எட்டு பார்த்துட்டு வந்துட்டுமா அப்படின்னு வந்து கேட்பாங்க. அதை கேட்ட அருணாச்சலம் வந்துட்டு வேண்டாம் நாச்சியா, நீ போனால் கார்த்திக் வந்து ரொம்ப கஷ்டப்படுவான், அது மட்டும் இல்லாமல் கார்த்திக் வந்து படுறதெல்லாம் பார்த்து நீயும் சென்டிமெண்ட்டாக பேசி அவனை கூட்டிகிட்டு வந்துடுவ, அதுக்கப்புறம் அவன் எடுத்துக்கிட்ட லட்சியம் என்ன ஆகிறது சொல்லு, இப்போ அவன் கஷ்டப்படுறத பார்த்தோன்னு வச்சுக்கோங்க நாளைக்கே நமக்கு பெரிய இழப்பு வந்துடும், நம்ம எல்லாருமே ஒன்றா இருக்க முடியாமல் போயிடும், அதனால நீ இங்கேருந்து போக வேண்டாம் அப்படின்னு வந்து சொல்லிட்டு இருப்பாங்க. அதை கேட்ட அபிராமியும் அருணாச்சலம் கிட்ட இல்லைங்க, நான் போயிட்டு அவனை அங்கேருந்து கூப்பிட்டுலாம் வரமாட்டேன், கொஞ்சம் தூரமாகவே நின்று அவனை நான் பார்த்துட்டு வந்துடுறேன், எனக்கு ரொம்ப மனசுக்கு கஷ்டமாக இருக்குது, எனக்கு அவனை பார்க்கணும் போல இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அங்கேருந்து கிளம்பி போவாங்க. ஃபேக்ட்ரியில் கார்த்திக் பண்ணுறதெல்லாம் பார்த்துட்டு ரொம்பவே கஷ்டப்பட்டு ஃபீல் பண்ணுவாங்க. இப்படி இந்த எபிசோட் ஆண்டாக்கு நெக்ஸ்ட் எபிசோடில் என்ன நடக்குது தெரிஞ்சுக்க நம்ம லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.